அடுத்ததாக கவிஞர் ராம் சந்தோஷ் அவர்களை சிற்றுரையாற்ற அழைக்கின்றோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் எழுத வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு. பட் இப்போ தான் என்னுடைய மூன்றாவது கவிதை இப்போ வரப்போகுது. பட் அதற்கு முன்பாகவே என்னுடைய நண்பர்கள் சதீஷ், விஜய் 2 பேரும் மூணாவது தொகுப்பு வெளியிட்டு ஒரு முன்னோடி என் முன்னாடி உட்காந்துருக்காங்க. மூத்த கவிஞர் அப்படிங்கிறத வந்து மனுஷ் என்கிற இளம் கவிஞர் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்ல சொல்கிறாரு. நண்பர்களே, பெரும்பாலும் என்னுடைய தலைமுறை கவிஞர்களை அக்கறையோடு வாசித்து உரையாடுவது என்னுடைய பழக்கம். அதே போல் நண்பர் விஜயகுமார் கவிதைகள் குறித்தும் நான் கவிதைகளையும் நான் வாசித்திருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக ஒரு பேசக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அவர் முதல் முதலாக கவிதை எழுதும்போது நிறைய கவிதைகள் அவர் எழுதுவார். எழுதி அனுப்பும் பொழுது நான் சொன்ன ஒரே ஒரு விமர்சனம், நீ ஒரு பெண் அல்லது பெண்ணை நோக்கி பெண்ணுக்காக ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி எழுதுறதை விடவும் நீங்கிறதுனால எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், நீ வேற யாராவது நீ அப்சர்வ் பண்ணி எழுதக்கூடிய கவிதைகள் வந்து உன்னுடைய பலமாக இருக்கிறது, அதற்கான சாயல் தெரிகிறது என்று நான் சொன்னேன். ஸோ அந்த அடிப்படையில் அதே தொகுப்பில் கூட சில கவிதைகள் உண்டு. குறிப்பாக ஒம்மாள சித்தர் என்று ஒரு கவிதை உண்டு. தமிழில் ஒரு இடக்கரடக்கல் சார்ந்த சில கவிதைகளில் அந்த கவிதைக்கு ஒரு இடம் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதன் பிறகு இந்த தொகுப்பு, அது இடையில ஒரு தொகுப்பு, அதுக்கடுத்து இந்த தொகுப்பு. எப்போதுமே என்னுடைய வாசிப்பில் ஒருவருடைய கவிதையை எடுக்கும்போது அதற்கான சாயல்கள் அவருடைய முந்தைய தொகுப்பிலிருந்து வளர்ந்து வந்திருக்கிறதா அப்படிங்கிற பார்க்கறது என்னுடைய ஒரு முறை. அதன்படி அவருடைய முதல் தொகுப்பிலேயே வந்து அவர் வந்து ஒரு கவிதை, அம்மாவை பற்றி ஒரு நீண்ட கவிதை எழுதியிருக்கிறார். அம்மா எனும் ரகசிய இறைப்பை அப்படின்னு ஒரு கவிதை. கிட்டத்தட்ட இந்த கவிதையினுடைய ஒரு சுருக்க வடிவம் அந்த கவிதை, அல்லது அந்த கவிதையினுடைய ஒரு நீட்சிப்படுத்தப்பட்ட ஒரு தொகுப்பு இந்த தொகுப்பு. அதே தொகுப்புல வந்து ஒரு விஷயம் அவர் சொல்லியிருப்பார், பிறகு அப்படின்னு ஒரு கவிதை உண்டு. அதிர்ஷ்டம் கெட்ட இந்த கணத்தை கொன்றுதான் இறந்த காலம் ஒவ்வொரு முறையும் பிறக்கிறது. முதலில் ஒரு அழுகலாக, பிறகு புழுவாக, பிறகு எல்லாமுமாக.
எப்போதுமே ஒரு கவிஞனை நீண்ட காலம் தொந்தரவுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அவருடைய பலமாக பிற்காலத்தில் மாறுவதற்கான பல சாத்தியங்கள் உள்ளன. அதன்படி நீண்ட காலமாக தொந்தரவு பண்ணி கொண்டிருந்த, நீண்ட காலமாக இறந்த காலமாகவும் நிகழ்காலமாகவும் வருங்காலமாகவும் இருந்தக்கூடிய அம்மா பற்றிய சித்திரங்கள் இதில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கவிதைகளை பொறுத்தவரையில் இதுவரை தமிழில் வந்த அம்மா சார்ந்த கவிதைகளிலிருந்து இந்த தொகுப்பு மாறுவதற்கு முக்கியமான இடம் அப்படிங்கிறது வந்து வழக்கமான அம்மா, ரொமான்டிசைஸ் பண்ணப்படுற அம்மா அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு வாதையின் நிமித்தம் மற்றவர்களுக்கு தொந்தரவாகவும், அந்த தொகுப்பில் அதை வந்து அவர் சொல்லியிருக்கிறார், தொந்தரவாகவும் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை பற்றிய சித்திரங்கள் இதில் இருக்கின்றன. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சபால்டன் சொல்லுவாங்க. தமிழ் கவிதைகளில் பேசு பொருளில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி அதில் இதுவரைக்கும் பேசப்படாத ஒரு கன்னியாக அம்மா, வாதையுள்ள ஒரு அம்மா, பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அம்மா, அடிக்கடி வலிப்பு வந்து படுத்து விடுகிற ஒரு அம்மா, இடது பக்கம் செயல்பட முடியாமல் போகிற ஒரு அம்மா, அம்மா செத்துவிட மாட்டாளா என்று கோருகிற ஒரு மகனுடைய அம்மா, இந்த மாதிரி அம்மா பற்றிய கவிதைகள் தான் இது. இதில் நிறைய சுமாரான கவிதைகள் இருக்கின்றன, நிறைய நல்ல கவிதைகள் இருக்கின்றன. என்னுடைய நோக்கம் இது ஒரு அறிமுக உரை அப்படிங்கிறனால விமர்சனங்களை மட்டும் உதாசீனப்படுத்திவிட்டு, ஏன்னா அதற்கு இன்னும் டைம் இருக்குது, அதனால் இதனுடைய முக்கியத்துவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இதில் வந்து கவிதைக்காக இவர் வந்து அம்மாவை எடுத்துக்கிறார். கவிதையில் நிகழக்கூடிய அம்மா ஒருத்தங்க, இவர் வந்து அந்த அம்மாவுக்குன்னு பர்டிகுலராக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்னு இருக்குது, அதை இவர் வந்து எடுத்துக்காட்டுற விஷயம். இந்த ரெண்டு அம்மாவும் சார்ந்து அம்மாவை பார்த்து கொள்ளக்கூடியவர்களுடைய வாதை அது சில நேரங்களில் வந்து ரொமான்டிசைஸ் பண்ணப்படுது, சில நேரங்களில் சகித்து கொள்ளப்படுகிறது, சில நேரங்களில் ரொம்ப கூர்மையாக வெறுக்கப்படுது. ஒரு இடத்துல அம்மாவுக்கு வந்து மாதவிடாய் பற்றி ஒரு இடம், இவர் இந்த கவிதையில் வரக்கூடிய கவிதை சொல்லி வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு, அம்மாவுக்கு இந்த மாதவிடாய் நின்றுவிட்டால் நன்றாக இருக்கும் என்று தான் நான் முதல் முதலில் பிரார்த்தித்தேன் அப்படின்னு ஒரு இடம் வருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு மூன்று தரமான கவிதைகள் இதில் வந்து ஒரு கிரமம் இல்லாமல் முன்னும் பின்னுமாக அடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிரமம் வரக்கூடாதுன்னு இதுக்கு படிச்சுட்டு சொன்னோன்னே நான் தான்.
இப்போ நம் பார்வையில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கும் இந்த அம்மாவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கும் ஆன ஒரு ஒரு இது இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இடத்துல வருது. அல்லது இவர் வந்து அம்மாவை என்ன மாதிரி எல்லாம் பார்க்குறாரு, எந்தெந்த பொருட்களோட பார்க்குறாருங்கிறது எனக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. அது ஒரு உவமை அப்படின்னும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இடத்துல வருது, ஃப்ளக் பிடுங்கப்பட்ட ரோபோவை போல வலிப்பு வரும்போதெல்லாம் நிலத்தில் வீழ்வாள் அம்மா. இந்த கவிதையை படிக்கும்போது பேசக்கூடிய ஆளுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி ரொம்ப குறைச்சலா ஒரு குழந்தை மாதிரி பேசுறது. இப்போ ஒரு குழந்தைக்கு தான் ஒரு ரோபோ டக்குன்னு பொம்மை கீழே விழுற மாதிரியான ஒரு இருக்கும். இந்த கவிதையை மொத்தத்துலேயுமே வந்து ஒரு ரொம்ப குட்டி பையன், ஒரு மெச்சூரான பையன், ஒரு சகிச்சுக்கக்கூடிய பையன், மூணுமே இந்த அம்மாவோட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதில் வந்து இது வந்து ஒரு அம்மாவை வந்து வாதையில் இருக்கக்கூடிய அம்மாவை ரோபோவாக பண்ணுற ஒரு கவிதை இருக்குது. அதே அதுக்கு அடுத்ததுலேயே வந்து தினந்தோறும் அதிகாலையில் எழுந்திருக்கும் போது இன்று அம்மா உயிரோடு தான் இருப்பாளா என்ற எண்ணத்துடன் நீங்கள் எழுந்ததுண்டா? அந்த பதற்றத்தை கையாள முடியாமல் வேலை நேரம் எப்போதும் வருமென கடிகாரத்தை வெறுத்து பார்த்ததுண்டா? அந்த பதற்றத்திற்காகவே அம்மா சீக்கிரம் செத்துப்போக வேண்டும் என பிரார்த்தனை செய்ததுண்டா? உங்களுக்கு அந்நிலை வாய்க்காது இருக்கட்டும் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. அதாவது ரெண்டு டோனுமே இந்த கவிதைக்குள்ள இருக்கு. இரண்டு வயது உடைய ஒரு பையன் இந்த கவிதைக்குள்ள இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ஒரு ஒரு மெச்சூரான கவிதை, நான் ஏற்கனவே கோட் பண்ண மாதிரி. உதிரப்போக்கு நாட்களில் மட்டுமே உள்ளாடையை அணியும் என் அம்மாவிற்கு நாப்கின்களை பயன்படுத்த தெரியாது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு புதிய உள்ளாடை, அதே பழைய தூய்மை துணிகள், அதே வறண்ட தன்மை, எத்தனை முறை துவைத்தாலும் போனதில்லை. இந்த ரத்தம் யாருடைய சொல்லுக்குத்தான் நிற்கும் என இன்று வரை தெரியவில்லை. அவளுக்கு சீக்கிரம் விடாய் நிற்கத்தான் நான் முதல் முதலில் பிரார்த்தித்தேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து அவர் சொல்றார், அம்மா என்பதால் அவள் அழகாக இருக்கிறாள். ஏன்னா அந்த மாதிரி. அதே சமயம் அந்த அம்மாவை சகித்து கொள்ள முடியாத ஒரு ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து இந்த கவிதைகள்ல இருந்துகிட்டே இருக்குது. இந்த அம்மாவனுடைய உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒரு தோசை சாப்பிட்ட அன்னைக்கு அவங்க அண்ணன் இறந்த செய்தி வருகிறது. அதுக்கு பின்னாடி அவள் வந்து தோசை சாப்பிட்ற நிறுத்துறா அப்படின்னு ஒரு கவிதை வருது. அது கவிதையான மாறிச்சா இல்லைங்கிறதுங்க நான் போக விரும்பலை. ஆனால் அது அவருடைய உலகம், அந்த அம்மாவினுடைய உலகமாக இந்த இடத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு கவிதை. மாலை வேளைகளில் காலை நீட்டிக்கொண்டு சீப்பிற்கு பேன் பார்த்தபடி அம்மா என்ன பேசிக் கொண்டிருப்பாள்? அடுத்த நாள் சமையலுக்காக அவள் ஏன் இன்றே பூண்டை புடைக்கிறாள், வெங்காயத்தை உரிக்கிறாள்? வாசலில் கால் நீட்டி அமைதியாய் அமர்ந்திருக்கும் அம்மாவை பார்த்தால் மட்டும் தெருநாய்கள் ஏன் ஓயாமல் குலைக்கின்றன? இந்த நிறைய இடங்கள்ல வந்து சிறுவர்களுக்கு இந்த அம்மாவை பிடிக்காது. இப்போ நானுமே வந்து நிறைய பெண்களை வந்து பிறழ்ந்தவர்களையும் இந்த மாதிரியான புறக்கணிக்கப்பட்ட பெண்களையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அதை என்னுடைய அம்மா ஸ்தானத்தில் இருந்து ஒரு கவிதை என்னால் எழுத முடியுமான்னா முடியாது. ஆனால் இதற்கு சாத்தியங்கள் இந்த கவிதையில நிகழ்ந்திருக்குங்கிறத வந்து அவர் அதை அப்படியே காட்டுறார். அமைதியாய் தூங்கும் தெருநாய்கள் ஏன் அம்மா எப்போதும் கல்லை விட்டு எறிகிறார்? நாய் அவளை துரத்துகிறது. அம்மா நாய் தூங்கிட்டு இருந்தா இவங்க போட்டு அதை கல்லை போட்டு எறிகிறாங்க. கடவுளின் பிரதேசத்தில் மூளைக்கு செல்லும் மெல்லிய நரம்பில் இருக்கும் அந்த அடைப்பு எப்போதுதான் வெடிக்கும்? மேலே இருக்கிறது ஒரு வர்ஷன், பட் அந்த கடைசியில் இருக்கிறது இவரோட ஓன் சலிப்பு. அதே போல ஒரு இந்த மாதிரியான ஒரு அம்மா அவனுடைய மனசு அது எப்படிப்பட்டதாக இருக்கும், மனசுங்கிறத விட மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்னு ஒரு கவிதை. பூசைக்கு சாத்திய பூக்களை மறுநாள் எடுக்காமல் விட்டதற்கும் விளக்கை பூவால் மலையேற்றாமல் விட்டதற்கும் அம்மா பாட்டியிடம் பலமுறை திட்டு வாங்கி இருந்தாள். பாட்டி இறந்தபோது அவள் மேல் சார்த்தப்பட்ட மாலைகளை அம்மா எடுத்துக்கொண்டே இருந்தாள். கூட்டத்தில் ஏற்றப்பட்ட விளக்கில் ஒவ்வொரு பூவாக உதிர்த்து விளக்கை ஏற்றி ஏற்றி அணைத்து கொண்டே இருந்தாள். இது கிட்டத்தட்ட ஒரு பிறழ்வு மாதிரியான ஒரு மனநிலை. இது போன்ற பெண்கள் அம்மாக்கள் தமிழ் கவிதைகளில் ரொம்பவும் அரிது. அதே போல இந்த அம்மாவுக்கு பணிவிடை செய்யும் போது, ஒரே பணிவிடை மற்றவர்கள் பணிவிடை செய்யும்போது அவங்க எப்படியாக மாறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்திரம் கவிதையில் நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கிறது. அம்மாவிற்கு தினமும் தலையை வாரிவிட வேண்டும். அவள் தலையில் பேன் பார்த்து பேன் பார்த்து தான் பாட்டி தன் கோபங்களை தீர்த்து கொண்டாள். அம்மாவிற்கு பூத்தொடுத்து பூத்தொடுத்து தான் அப்பா நிதானத்தை பழகினார். அவளுக்கு தலைவாரி தலைவாரி தான் தங்கை பெரியவளானாள். இது ரொம்ப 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 நல்ல கவிதை இது. இன்னொரு கவிதை. அம்மாவின் சாதனைகள் ரகசியமானவை. அவளது வெற்றி பட்டியல் சற்றே நீளமானது. இந்த வெற்றிங்கிற வார்த்தையை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். இந்த வெற்றி பட்டியல் நீளமானது. அவளது ஒழுங்கற்ற மீசை முடிகளில் பூசி பூசி மஞ்சள் தோற்றது.
அவள் பற்களின் மாத்திரை கரைகளிடம் பற்பசைகள் தோற்றன. அவளுக்கு சிகிச்சை அளித்து சிகிச்சை அளித்து தொலைதூர ஊரின் மருத்துவர் தோற்றார். வலிப்பின் போதான அலறல்களில் கடவுளின் செவி தோற்று போனது. நான் அவளுக்காக பிரார்த்தனை செய்த போது கடவுள் தோற்று போனார். அவளது வலியை கொஞ்சமேனும் தீர்க்க முடியாமல் நாங்கள் அன்றாடம் தோற்று போகிறோம். ஆக அது எது தோல்வி எது வெற்றி அப்படின்னு அவர் மாற்றி காட்டக்கூடிய இந்த இடம் வந்து நல்ல கவிதையாக பரிணாமம் அடைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் அவளுடைய புழங்கு பொருள்களில் ஒன்றான டம்ளர் பற்றி ஒரு கவிதை வருகிறது. எப்போதுமே ஒருவருக்கு ஒரு பொருள் அப்படிங்கிறது இன்னொருவருக்கு வேறொன்றாக இருக்கும். இதை கவிதைக்குள்ளே வரும்போது ஒரு இடத்துல வீட்டின் சமையலறையில் பாதி டம்ளர்களால் நிறைந்தவை. காஃபி பருக ஒரு டம்ளர், நீரை சூப்பி குடிக்க ஒரு டம்ளர், ஊதுபத்தியை சொருகுவதற்கு என அரிசி நிரம்பிய ஒரு டம்ளர், பல்லியும் தேலும் குடித்தனம் நடத்த சில டம்ளர்கள், வலிப்பில் நெளிந்த வளையல்களை ஒடுக்கெடுத்து மீண்டும் வட்டமாக்குவதற்கென்றே ஒரு டம்ளர், வலிப்பின் போது அவள் உதட்டை கிழிக்காதபடி நீரை தர தோதான ஒரு டம்ளர். இந்த மாதிரி இதில் இந்த பேரலைஸ் ஆனதை பற்றி ரெண்டு கவிதைகள் இருக்கு. அம்மாவிற்கு பிடிவாதம் அதிகம், செல்ல கோபங்கள் அதிகம். குழந்தை போலவே அடம் பிடிப்பாள், குழந்தை போலவே அடம் பிடிப்பாள். சத்தமாக வாயில் கோரை ஒழுக அழுவாள். அவள் உடம்பில் ஒரு புறம் அவளது பால்யத்தை விட்டு வெளிவரவில்லை, அவளது மூளையிலும். சற்றே இயல்பான இன்னொரு கவிதை. இயல்பான கண்களுக்கு சற்றே மாறுகண், இயல்பான கைகளுக்கு கொஞ்சம் எட்ட முடியாத உயரத்தில் அம்மாவின் ஒரு கை, இயல்பான கால்களுக்கு கொஞ்சம் எட்ட முடியாத தூரத்தில் அம்மாவின் ஒரு கால், இயல்பான மூளைக்கு நிகராக வளராத பிடிவாதம் அவளின் மூளை. அம்மா அவளது இடது புறத்தால் கைவிடப்பட்டாள், தனது வலது புறத்தால் வளர்த்து வந்தாள். நான் இந்த தொகுப்பினுடைய பலத்தை சொல்வதற்காக ரொம்ப நல்ல கவிதைகளை நான் எடுத்துக்காட்டினேன். இதில் வரக்கூடிய உலகம் அப்படிங்கிறது வந்து தமிழில் இதுவரை வராத ஒரு உலகம். இந்த கவிதையினுடைய பலவீனத்தை சொல்லி இந்த உரையை நான் பாழாக்க விரும்பவில்லை. நான் மோசமான கவிதைகளை இந்த பக்கங்களிலே மிக கடுமையாக அடித்து வைத்திருக்கிறேன். ஆனால் ஒரே நேரத்தில் நான் கவிதைக்கும் வாழ்விற்கும் நியாயம் செல்ல முடியாது என்ற காரணத்தினால் நான் இந்த உள்ளடக்கத்திற்காக உளப்பூர்வமாக விஜயகுமார் அவர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.